Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Naturopathy இயற்கை மருத்துவம் பதிவுல வந்துட்டு நம்மளுக்கு அடிக்கடி வரக்கூடிய இந்த தொற்று வியாதிகளான காய்ச்சல், வறட்டு இருமல், அடிக்கடி மூக்கடைப்பு, இந்த மாதிரியான சிம்பிளான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே எப்படி இயற்கை முறையில Naturopathy டெக்னிக்ஸ்ல எப்படி நம்ம சரி பண்ணலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம எல் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. அண்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும், நார்மலா சொல்லுவாங்க இல்லையா, காய்ச்சல் வந்ததுன்னா ஏழு நாள்ல சரியாயிடும், மருந்து எடுத்தோம்னா ஒரு வாரத்துல சரியாகும். ஸோ ரெண்டும் ஒண்ணுதான். இதுக்கு எல்லாமே என்ன தேவைன்னா இந்த சிம்பிளா வரக்கூடிய தொற்று வியாதிகள் வந்துட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதும் நம்மளுக்கு போதுமான அளவு நல்ல ஆகாரங்கள் சாப்பிட்டுனாலே நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கு முன்னாடி இந்த cold, cough இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தினசரி வரும் இல்லையா. அப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு குழந்தைக்கு வந்தா இன்னொரு குழந்தைக்கு வந்துரும், குழந்தைங்க கிட்ட இருந்து பெரியவங்களுக்கு போயிடும், இல்ல பெரியவங்களுக்கு வந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி தொத்து தொத்தி வரும். ஸோ இது நார்மலா சீசன் சீசன் பொறுத்து வரும். மழைக்காலங்கள்ல அதிகமா வரும். இப்போ அதே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அதிகப்படியான வெயில் காலத்திலே இப்போ cold cough வருது. அண்ட் வெளிய டஸ்ட்ல எங்கேயாவது போயிட்டு வராங்க, இல்ல ஓவர் கிரௌடிங், இப்போ ஒரு இறந்த வீட்டுக்கு போறாங்களோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய மேலாஸ் ஃபங்க்ஷன்ஸ் போறாங்களோ அங்கிருந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு cough cold பிடிச்சிரும். ஒரு ட்ரெயின் டிராவல் போயிருப்பாங்க, ஒரு ஏசி கோச்சோ, அங்க வரக்கூடிய டஸ்ட், அந்த மாதிரி பல விதமான என்விரான்மெண்டல் பொல்யூஷன்ல வீட்டுக்கு வந்தோடனே நம்மளுக்கு ஒரு தும்மல், அலர்ஜி எல்லாரும் வந்து எல்லாம் வந்துரும். நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஒரு சிட்ரிசின் மாத்திரை ஏதாவது போட்டுட்டு அதை சப்ரஸ் பண்ணிட்டே வச்சுட்டு இருப்போம். அது வெளியே அந்த நோய் கிருமி போச்சானா போகாது. இந்த மாதிரியான காமன் ஃப்ளூக்கு முக்கியமா என்ன வைரஸ் அஃபெக்ட் பண்ணோம் அப்படின்னா ரைனோ வைரஸ் சொல்வோம், இல்ல சிங்ஷியல் வைரஸ், அதாவது இந்த கொரோனா வைரஸோட சின்ன சின்ன வகைகள் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரியான வைரஸ் தொற்று தான் இந்த cold காஃபுக்கெல்லாம் காமனா ரீசன். அது கூட பாத்தீங்கன்னா இது ஏன் நம்மளுக்கு இரும்புறோம், ஏன் தும்புறோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய வைரஸை நம்ம உடம்பு வெளியே தள்ளுறதுக்கான ஒரு பாசிட்டிவ் மெக்கானிசம் தான் இது எல்லாமே. இப்போ நம்ம எப்படி இதை வந்து ட்ரீட் பண்ணலாம்? முதலாவது மூக்கடைப்பெல்லாம் இருக்கும். சிம்பிளா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இது வீட்டுல நீங்க பயன்படுத்துறது தான், அதாவது நீராவி பிடிக்கிறது. நம்ம Naturopathy ட்ரீட்மெண்ட்ல one of the best treatment சொல்லலாம். இந்த மாதிரி கோல்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த நீராவி சிகிச்சை தான். இது எப்படி பிடிக்கணும்ன்றதான் ஒண்ணு. அதுல வந்து இந்த எண்ணெய் அந்த எண்ணெய் அப்படி எல்லாமே போடணும்னு அவசியம் இல்லை. பிளெயினான ஹாட் வாட்டர் மட்டுமே இருந்தா கூட போதும். நீங்க தினமும் அந்த cold இருக்கிற டைம்லயோ, இல்ல நீங்க இந்த மாதிரி cold exposure ஆகிட்டு வரீங்க, இல்ல ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு வரீங்க, இல்ல ஒரு டிராவல் பண்ணிட்டு வரீங்க, எனக்கு cold பிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் நீங்க இந்த நீராவியை வந்து ஒரு டவல் போத்தி நீங்க பிடிக்கலாம், ஒரு ஐந்து நிமிடம் மாத்திரம். அண்ட் ரெண்டாவது ஜலநேத்தி அப்படின்ற ஒரு டெக்னிக் வந்து இருக்கு. பட் இது வந்து நம்ம இயற்கை மருத்துவரோட ப்ராப்பர் கைடன்ஸ்ல தான் இது நம்ம பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைனஸ் தொந்தரவு இப்ப நிறைய பேருக்கு வந்து இருக்கு இல்லையா. இந்த சைனஸ் தொந்தரவுகள் இங்க எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நீர் தேங்கி இருக்கும், அடிக்கடி தும்மல் வரும், மூக்கு அடைச்சிக்கும், சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்களை வரைக்கும் தலைவலின்னு சொல்லிட்டு இந்த சைனஸ்ல நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கும், அடிக்கடி உங்களுக்கு cold வரும். அப்ப இந்த ஜலநேத்தின்ற டெக்னிக்னா இந்த குவளையில ஒரு ஹாட் வாட்டர், வார்மான ஒரு தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு வச்சுட்டு ஒரு மூக்கு துவாரத்துல இருந்து இன்னொரு மூக்கு துவாரத்துக்கு அந்த தண்ணீர் வந்து வெளியே வரும். அப்ப என்னன்னா இந்த சைனஸ்ல தேங்கி இருக்கக்கூடிய நீரெல்லாம் அது வந்து வாஷ் பண்ணிட்டு வரும். இந்த மாதிரி நம்ம ஒரு தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து வெளியே வர முடியும். இது வந்து நம்ம எக்ஸ்டர்னலா பண்ணக்கூடிய கோல்டு காஃபுக்கு ஒரு பெஸ்டான பயிற்சி வகைகள். அண்ட் இரண்டாவது, இப்போ காஃப் இருக்கு, வறட்டு இருமல் இருக்கு அப்படின்னா நம்ம நேச்சுரோபதியில ரெண்டு முக்கியமான ட்ரிங்க்ஸ் இருக்கு. இது வந்து நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, கோவிட் டைம்ல, கொரோனா டைம்ல நிறைய நேச்சுரோபதி சென்டர்ஸ்ல நம்ம கோவிட் பேஷண்ட்ஸை வந்து ட்ரீட் பண்ணோம். அவங்களுக்கெல்லாம் அதிகப்படியான எந்த விதமான மாத்திரைகளும் கொடுக்கல. மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நேச்சுரல் டயட்டும் நல்ல வந்து ஒரு ஆகாரமும் சன் பாத் அண்ட் நிறைய இந்த மாதிரி தெரபிஸ் தான் கொடுத்தோம். அதுல வந்துட்டு ரெண்டு முக்கியமான இம்யூன் பூஸ்டிங் ட்ரிங்க் வந்து நம்ம இதுல பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அது நல்லாவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ட்ரிங்க். ஃபர்ஸ்ட் வந்து ஜூஸா பண்றது, ஃப்ரெஷ் ஜூஸா நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ரெசிபி. இந்த ட்ரிங்க்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய், ஃபைவ் டோட்டல் இன்கிரீடியன்ஸ். முதலாவது வந்து நெல்லிக்காய், அதுக்கப்புறம் துளசி, அதுக்கப்புறம் மஞ்சள் டர்மரிக், அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ். நம்ம லெமன் ஜூஸ் இதுல யூஸ் பண்ண போறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இஞ்சி. இந்த ஐந்து தான். ஸோ ஒரு பெரிய நெல்லிக்காய், ஒரு அஞ்சு துளசி இலைகள், கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் அண்ட் கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி யூஸ் பண்ண போறோம். இது எல்லாத்தையுமே ஒரு டம்ளர் தண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு எம்எல்ல இருந்து நூத்தி இருபது எம்எல் தண்ணீரை வந்து மிக்சியில நல்லா அடிச்சுட்டு அதை ஃபில்டர் பண்ணி கடைசியா குடிக்கும் போது ஒரு four five drops of lemon ஜூஸை விட்டுட்டு கொஞ்சமா தேன் இல்லைன்னா வெல்லம் கலந்து நீங்க பருகிட்டு வரலாம். இது ஸ்பெசிஃபிக்கா இந்த cold cough டைம்ல காலையில நீங்க இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்துட்டு ரெகுலரா நம்ம எடுக்கும் போது immunity நல்லா பூஸ்ட் அப் பண்ணும். இது காலையில அப்படின்னா ஈவினிங் டைம்ல இம்யூன் பூஸ்டிங் ஹாட் ட்ரிங்க் அப்படி சொல்லுவோம். இதை வந்து எப்பவுமே நீங்க வீட்டுல வந்து வச்சுக்கோங்க ஸ்டாக்ல. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ட்ரிங்கை வந்து குடிக்கலாம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இன்கிரீடியன்ஸ் தான் அதுல இருக்கிறது. பட் இதுல என்ன அப்படின்னா அதிமதுரம். இந்த அதிமதுரம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கும், பொடியாவும் கிடைக்கும், இந்த பட்டை மாதிரியும் கிடைக்கும். அது எது இருந்தாலும் பரவாயில்ல. அண்ட் ரெண்டாவது அதே துளசியும் நம்ம இதுல யூஸ் பண்ண போறோம், இஞ்சி, இதுல இன்னொன்னு அடிஷ்னலா மிளகு யூஸ் பண்ண போறோம். அண்ட் ஐந்தாவது டர்மரிக் பவுடர். இது அஞ்சு தான். ஸோ இதோட ப்ரிப்பரேஷன் பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் இல்லைன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி எம்எல் ஆஃப் தண்ணியில கொதிக்கும் போது ஒரு ஐந்து கிராம் அதிமதுரம் அண்ட் ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர் தூள் அண்ட் பிஞ்ச் ஆஃப் இந்த மஞ்சள் தூள் அண்ட் இஞ்சியை வந்து இடிச்சு அதுல வந்து போட்டுறணும். துளசி இலைகளை ஃபைனா சாப் பண்ணி போட்டுறணும். இது நல்ல பாயிலிங் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடிடுங்க. அந்த எசன்ஸ் நல்லா இறங்கின உடனே அதை ஃபில்டர் பண்ணிட்டு அப்படியே குடிக்கலாம். இது அதிமதுரம் இருக்கிறதுனால நேச்சுரல் ஸ்வீட்னஸ் வந்து அதுலயே இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் டிராப்ஸ் ஆஃப் தேன் கலந்து குடிச்சுக்கலாம். இது என்னால ரெகுலரா பண்ண முடியல, எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நேச்சுரோபதி இம்யூன் பூஸ்டிங் ட்ரிங்க் வந்து நம்ம தமிழ்நாடு மருந்தகமான டேம்கால்னு சொல்லக்கூடிய மருந்தகம்ல வந்துட்டு ரெடிமேடாவே பேக்கெட்ஸ்ல கிடைக்குது. அதை நீங்க வாங்கி கூட ரெகுலரா எடுத்துக்கலாம். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம அரும்பாக்கம் அண்ணா ஹாஸ்பிட்டல்ல டேம்கால் இருக்கு, அங்க நீங்க வாங்கிக்கலாம். இல்ல நான் சென்னையில இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட எல்லா மாவட்டங்களையும் பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல், ஜெனரல் ஹாஸ்பிட்டல் எல்லாம் பாத்தீங்கன்னா யோகா நேச்சுரோபதினு ஒரு விங்கே இருக்கு. அந்த விங்ல இருக்கக்கூடிய மருத்துவர்களையும் அணுகி இந்த இம்யூன் பூஸ்டிங் ட்ரிங்கை எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு நீங்க அதை ரெகுலரா குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த cold காஃப்க்கு நேச்சுரலாவே நம்மளுக்கு வந்துட்டு எஃபெக்ட் கொடுக்கும். மூணாவது, ரொம்ப ரேரா ஃபீவர்ஸ் வரலாம். இந்த cold இருக்கிறதுனால இரண்டாவது நாளே வந்துட்டு ஜுரம் கண்டிப்பா வரும். ஜுரம் இருக்க டைம்ல ரெஸ்ட் தான் நமக்கு முக்கியம். Fever is our friend. நம்மளுக்கு அது ஒரு நண்பன் மாதிரி தான். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ள நோய் கிருமிகளை சண்டை போட்டு அதை வெளியே அனுப்புறது தான் வந்து ஃபீவர் ஆக்சுவலி. பட் என்ன டெம்பரேச்சர்ல இருக்குதுன்னு முக்கியம். அதுக்காக நீங்க வந்துட்டு நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலு இருக்க வரைக்கும் வீட்டுல படுத்து ரெஸ்ட் எடுங்கன்றது அது தவறு. நீங்க வந்துட்டு அந்த மாதிரி அன்பேரபிள் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க டாக்டர் அணுகி நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். பட் லோ கிரேட் ஃபீவர்ஸ் இந்த மாதிரி இருக்க விஷயங்கள்லாம் நீங்க வீட்லயே வந்துட்டு கோல்டு ஸ்பாஞ்சிங், அதாவது நார்மலா டேப் வாட்டர்ல டவலை நனைச்சு புழிஞ்சு உங்க பாடி ஃபுல்லா துவட்டி வச்சுக்கலாம். நிறைய தண்ணீர் குடிக்கணும். நீர்ச்சத்து, ஐ மீன் இந்த செமி சாலிட் ஃபுட்ஸ் தான் நீங்க கஞ்சி வகைகள் மாதிரி தான் சாப்பிடணும், காரம்லாம் இல்லாம. இந்த மாதிரி நீங்க ஃபீவர் டைம்ல எடுத்தாலே போதும். ரெஸ்ட் அண்ட் ஹைட்ரேஷன் இது ரெண்டுமே நீங்க ஃபீவர் டைம்ல ஃபாலோ பண்ணீங்கனாலே வயசானவங்க எல்லாம் ஈஸியா இதுல இருந்து வெளியே வரலாம். இதுல ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா நம்ம யாரை கவனிக்கும் அப்படின்னா இந்த வயதான காலத்துல நிறைய பேருக்கு நீரிழிவு நோய் இருக்கலாம், நிறைய இந்த ஸ்டீராய்டு மெடிகேஷன்ஸ் இருக்கிற எடுத்துட்டு இருக்கவங்க எல்லாம் இருக்கலாம். அவங்களுக்குலாம் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியா இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களும் ஃபாலோ பண்ணலாம். பட் இதுல வந்துட்டு உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸ்ல கண்ட்ரோல் ஆகல அப்படின்னா கண்டிப்பா உங்களோட மருத்துவரை நேரா அணுகி நீங்க ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துடுங்க. இவங்கெல்லாம் ரொம்ப வந்துட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோல கம்ப்ளீட்டா நம்ம பார்த்த இந்த மூணு விஷயங்கள் ரொட்டீனா வரக்கூடிய சீசனல் காஃப், சீசனல் ஃப்ளூஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு அதிகமான ட்ரக்ஸ் இல்லாம நேச்சுரலா மெத்தட்ஸ்ல நம்ம வந்துட்டு கம்ப்ளீட்டா நம்ம பாடியை ரிகவர் பண்ணி கொண்டு வர முடியும். இது சின்னவங்கல இருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you.
Poongatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.